குருவங்கோட்டையைச் சேர்ந்த கவட்ட கணேசனை ஈவு இரக்கமின்றி அறுத்து கிழிக்க ஆட்கள் தேவை. தகுதிக்கேற்ற சம்பளம் வழங்கப்படும். தொடர்புக்கு www.kavattaganesan.com. அறுத்து கிழிக்க என்னல நீ ஆள் எடுப்பு, ஆள் சேர்ப்பு நடக்க, ஆள் பிடிச்சி ஆள் சேர்ப்பு, ஆள் சேர்க்கவனு வாயில கவ்வை கொடுத்து ஓட விட்டு அடிச்சேனே அப்படியே பேருவேன் பரலோகத்துக்கு. இலை ஒருத்தவனை நீ அறுத்து கிழிக்க நீ ஆளை அனுப்பல, நீ ஆளை சேர்த்த ஆளை அனுப்பு. ஒவ்வொரு பேரையும் இந்த கவுட்டி ரெண்டை பிடிச்சி கிழிச்சு நாய்க்கு பாதி பன்னிக்கு பாதி பங்கு வச்சு விருந்து வச்சு போடுறதும் பாருல. நீங்க வாங்கல, நீயா நானும் ரெண்டுல ஒன்று பாத்துடணும்ல, பாத்துருவோம். இல்ல இல்ல நல்லா இருப்பிய சாமி. இந்த நான் பேசுறத வச்சு இந்த அரசியல் தலைவர் பேசுற மாதிரி மாத்தி மாத்தி வைக்காதீங்களே. நல்லா இருப்பில, எனக்கு பார்க்கும் போதே பயமா இருக்குல்ல. நான் பேசுறேன்னு நினைச்சு என்னை கொண்டு உள்ள வச்சிருவாங்க. பிறகு நீ வெளியே மட்டும் ஈன்னு இழிச்சுக்கிட்டு அலைவ. முத நீ அந்த பதிவை எடுங்கல. முத நீ இந்த வடக்கு கணேசன் தான் இந்த வேலை பார்த்து வச்சுக்கிட்டு இருக்கான். முத நீ அந்த பதிவை எடுக்கல இல ஒருத்தவனை. எனக்கே பார்க்க பயமா இருக்குல்ல முத. ஏல நான் நிம்மதியா கஞ்சி குடிக்கிறது உனக்கு பிடிக்கலையாங்கம்ல? ஏமலே இப்படி நிலையத்து போய் நிக்கிய, நிலையத்து போய் நான் பேசுறதை கொண்டு இந்த அரசியல் கட்சி தலைவர்கிட்ட கொண்டு சேர்த்து வச்சு போடாதீங்களே. அதை பார்க்கும்போது எனக்கு வயிற்றுல புளிய கரைக்கல. அப்படியே நான் பேசுற மாதிரியே தெரியுதுல. அது நான் வேற யாரையோ தான் பேசினேன். நீங்க கொண்டு அங்க கொண்டு சொறி வச்சு என்னை இழுத்து தெருல விட்டுறாதீங்களே. நீங்க ஒரு மயிரியம் புடுங்கண்டா, மூடிக்கிட்டு இருங்களே. நாண்டுகிட்டு சாவுரியல் அவ்வளோ பேரும் ஒவ்வொரு பிள்ளையும் இந்த கரிச்சு துப்பிடுவேன். கையை கழிச்சு சும்மா இருக்கலாம். எனக்கு இப்போ ஒவ்வொரு இதையும் பதிவையும் பார்க்கல, எனக்கு இப்போ தான் பயமே வருது. இல்லை நீ என்ன ஒரு வழி பண்ணாம விட முடியும்? நீ பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எங்கேயோ உள்ள கொண்டு போற மாதிரி இருக்குல்ல, நான் உள்ள இருக்கிற மாதிரியே தெரியுது இல்ல. எனக்கு அந்த அளவுக்கு இருக்குல்ல. ஏமுல கையை கலை வச்சு சும்மா இருக்க மாட்டேக்க. சோத்த தான் திங்கியா பிள்ளை நீ. நான் பேசுறத அப்படியே மாத்தி மாத்தி நடிகர் பேசுற மாதிரி மாத்துதான், நடிகர் பேசுற மாதிரி மாத்துதான், எதெல்லாமோ பண்ணுதான். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படி உன்னை பார்க்கல அப்படியே கடிச்சு துப்பிடுமான் இருக்கு ஆறுதலியே. இல்லை வடக்க கணேசன் மூடிக்கிட்டு இருல நீ ஊர் மேஞ்சவனே. வீடியோ போட்டு சட்டையை தான் போய் போட்டு வந்திருக்கேன் உடல்ல. அதுக்குள்ள அவனுக்கு தலைகீழ நாண்டுக்கிட்டு நிக்க நாசமா போறவன். எனக்கு அந்த மாதிரி வீடியோ போடாதீங்களே, எனக்கு பயமா இருக்க. எனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, ஏம்ல உனக்கு புரிய மாட்டேக்கு முட்டா பயலுக்கு. எங்க இருந்துல வந்த நீ? இல்ல பேப்பரடி ஆங்கரு தூக்கி போட்டு பண்ணிய அர்த்த மாதிரி அறுத்துருவோம்ல உன்னை. நீ முதல்ல அந்த பதிவு அடிக்கல நீ. நீங்க பொம்பளை கேஸ்ல தான் உள்ள போவீங்கன்னு நினைச்சேன். இப்போ அதற்கு முன்னாடியே பேருவீங்க போலயே. எப்படியோ வீடியோ மட்டும் போட்டுக்கிட்டே இருங்க. தூக்கு மேடைக்கே ஏறினாலும் வீடியோ மட்டும் போட்டுக்கிட்டே இருங்க. நாங்க உங்களை அறுத்து கிழிச்சுக்கிட்டே இருக்கணும். அறுத்து கிழிச்சுக்கிட்டே இருக்கணுமா? இல்ல நீ உள்ள போனா போல ஏமுல என் தாலியை வந்து இப்படி அறுக்க அறுதலி இல்லை. என்ன மாதிரி உத்தமே இந்த உலகத்துல எந்த ஏரியால தேடினாலுமே கிடைக்காதுல. நான் அந்த மாதிரி யோக்கியம்ல. ஏம்ல ஏன் இதுல வந்து இப்படி நாண்டுக்கிட்டு நின்னு சாவுற அறுதலி? இல்லை பேப்பர் அடி 92 போல எதையா பண்ணிட்டு உள்ள போ. நீ எல்லாம் வெளியே இருக்க வேண்டிய ஆளே கிடையாது. நீ அங்கதான் போய் சாவ வேண்டிய ஆள் போ. இன்னொரு பண்ணிப்பே நான் உள்ள இருக்க நினைச்சுக்கிட்டு குவாட்டரும் பிரியாணியும் தின்னுக்கிட்டு இருக்கானா இந்த சிங்கம் படம் வச்சிருக்கவன். உன் குவாட்டர் பிரியாணி உனக்கும் இந்த இது பால்ல ஊற்றி தான் உன்னை கொல்லணும். வந்து வீடியோ போட வந்துட்டான்னு எழுதி போடுதானே அறுதலி. குவாட்டர் பிரியாணி கேட்கல உனக்கு, குவாட்டர் பிரியாணி கறி பயலுக்கு. ஏல அறிவுங்கிறது கொஞ்சமாவது உன் மண்டையில இருக்கா இல்லையால? சோத்தை தான் திங்கலா இல்ல வேற எதையும் திங்கலா? ஏமுல இந்த அநியாயம் அட்டூழியம் பண்ணிதிய? கையை காலை வச்சு சும்மா இருக்க முடியல உங்களுக்கு. அரிப்படுத்தி போய் அழிக்கிறல, அழிஞ்சு பெறாதீங்களே. என் சேத்தாலி என்ன பாவம்ல உங்களை பண்ணா அவனை இந்த பாடு படுத்துதிய. அவனுக்கு எனக்கு கல்யாணம் மூச்சு வச்சிருக்கான், சாரையத்தை குடிச்சு ஊத்தி குடிக்க மாதிரி வச்சிருக்கான், அரையும் குறையுமா சட்டி பாடியை போட்டு ஆற விட்டுருக்கான். ஆத்தோட ஆத்துல தண்ணியோட தண்ணியா நாங்க ரெண்டு பேரும் செத்து போயிட்டோமா. அதுக்கடுத்து இன்னொருத்தன் எனக்கு அவனுக்கும் கழுத்துல மாலை மாட்டி நெத்தியில ஒரு ரூபா வச்சு மூக்குக்கால பஞ்ச சொரியாச்சு, பாறை கட்டியாச்சு. இனி என் சேத்தால என் கூட வீடியோ போட வருவானால? ஏன் முளை இப்படி நாண்டுக்கிட்டு நிக்க நாண்டுக்கிட்டு பிள்ளை பெற வச்சு வளர வச்சு கல்யாணம் மூச்சு தாலி கட்டி கல்லடுப்புல கொண்டு இடுகாட்டு வரைக்கும் கொண்டு சேர்த்துட்டானுங்க. ஒரே ஒரு வீடியோவில் கையை அரிப்படுத்துதுன்னா அப்படியே அடுப்புல கொண்டு விடுங்களே அவ்வளோ பேரும். என் சேத்தாலே படுத்த பாட பார்க்க எனக்கே வை. எல்லோரும் கவட்ட கருவாயனுக்கு லைக் போடாதீங்க, பச்சை பச்சையா எழுதி போடுங்க. பச்சை பச்சையா எழுதி போடுவீங்களா? பச்சை பச்சையா எழுதவனும் ஒவ்வொருத்தையும் கவுட்டி ரெண்டா பிடிச்சி கிழிச்சு காக்காய்க்கு போட்டுருவோம்ல. காக்காய்க்கு நீ எழுதுக்கல பார்ப்போம், எத்தனை பேர் வாரின்னு பார்ப்போம். ஒவ்வொரு பேருக்கும் உனக்கு கள்ளிப்பாலை அரைச்சி வாயில ஊத்தி கொல்லறியாங்க பாருல. நீ எழுதி எழுதி போட்டு உங்க கையில என்னது இப்படி தான் வரப்போகுது. ஒரு கமெண்டாவது படிக்க முடியல, இதுல வேற பச்சை பச்சையா எழுதணுமா? லைக் போடப்படாதான். கரிப்பையில.